வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல்லேருந்து செல்வி பேசுகிறாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ என்னென்னா ஒரு கொழுக்கட்டை தாங்க. இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அதனால் விதவிதமாக கொழுக்கட்டையெல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. நான் இன்றைக்கி வந்து உளுந்தையும் தேங்காயும் வச்சு ஒரு கொழுக்கட்டை கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு காட்டலான்னு இருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பூரணத்தை ரெடி பண்ணணும். அதுக்கு கடாய் வச்சுட்டேன். கொஞ்சம் நெய் விட்டுக்குவோம். நெய் விட்டுக்கிட்டு ஒரு முடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். நெய் வந்து வாசத்துக்காண்டி போட்டிருக்கேன், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டா சும்மா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதனால் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு முடி தேங்காயை நல்லா அந்த நெய்யில் வறுத்துக்குவோம். உளுந்து பூரண கொழுக்கட்டைக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு முடி தேங்காய் திருவி நெய்யில் வதக்கிக்கிட்டேன். நம்ம வச்சு சாப்பிட போகிறதில்ல கொழுக்கட்டை, அதனால் உடனே தான் சாப்பிடுவோம், ஒரு நாள் சாப்பிடுவோம். அதனால் போதும் வதக்குனது. வதக்கின அதே சட்டியை மறுதிருப்பி வச்சு பாருங்கள், ஒரு கப் உளுந்து, சின்ன மீடியம் கப்பு தான், அதில் ஒரு கப்பு உளுந்து வறுத்துருக்கேன். கொஞ்சம் நெய் விட்டு வறுக்கிறேன், இன்னமும் வறுத்துக்கலாம். மிதமான இதை வச்சு வறுக்கணும், இல்லாட்டினா கருகி போயிடும். பொண்ணு வறுபட அப்படி வறுத்துக்கோங்க, பச்சை வாடை போகிற அளவுக்கு. நல்லா வாசமாக அதே கலர் கொடுத்து வாசமாக வரும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்க வேண்டியது செவந்து வரும். உங்கள்கிட்ட கருப்பு வெள்ளை உளுந்து இல்லை, கருப்பு உளுந்து தான் இருக்குனாலும் அதையும் பயன்படுத்திக்கலாம். இது கொஞ்சம் பார்வையாக இருக்குங்கிறதுனால நான் இது பண்ணேன். ஆனால் கருப்பு உளுந்தில் தான் சத்துக்கள்லாம் அதிகம் இருக்குது. தோலில் நல்லா சத்து இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தோலோடய வடை சுடுவாங்க. விடாமல் அப்படி கிண்டினா தான் அந்த கருகாது. இல்லைன்னா உங்களுக்கு கறி போணுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்காக தான் இப்படி வறுத்துக்கிறோம். உளுந்து வறுபட்டோடனே வாசம் வரும். பாருங்கள், செவந்து வருது உளுந்து.
எல்லா உளுந்துமே நல்லா செவந்துருச்சு, நல்லா செவந்துருச்சு பாருங்கள். அதனால் போதும், நம்ம வறுத்ததை வந்து கேஸை ஆஃப் பண்ணிக்குவோம். போதும், அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்குவோம். நம்ம வறுத்து பொன் வறுவலாக வறுத்த உளுந்தை இப்படி ஆற வச்சுக்கிட்டு மிக்சி சாரில் கொடுத்து நைஸாக அடிக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அடிச்சுக்குவோம். அடிச்சுட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், ரொம்ப பவுடராக இல்லாமல் இப்படி குறை குறைன்னு அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து வெல்லத்தை பாவு காய்ச்சி இந்த உளுந்தை உடைச்சதையும் அந்த நெய்யில் வறுத்த தேங்காயும் நம்ம பாவில் கிண்டிக்குவோம். பூரணா தான். பூரணம் ரெடி பண்ணுறதுக்காண்டி நம்ம பாவு காய்ச்சதுல கொஞ்சமாக 1/4 டம்ளர் தண்ணி விட்டு 5 வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் கரையட்டும். பாவு ரெடி பண்ணையில் எப்போதுமே வெல்லத்தை நுணுக்கி சேருங்க. இந்த மாதிரி முழுசாக சேர்க்காதீங்க. நுணுக்கி சேர்த்திங்கன்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். இல்லாட்டினா கொஞ்சம் ஓரமெல்லாம் கருகுனது மாதிரி வரும். அதனால் நீங்கள் பாவு ரெடி ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் கரையணும். சிம்முலே தான் இருக்குது அடுப்பு, இன்னும் கொஞ்சம் கரையட்டும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி பாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்து வச்ச கலவையில் இதை அப்படியே ஊற்றி கிண்டிக்குவோம். நான் பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நம்ம நுணுக்கி வச்சோம் இல்லையா, இது அது வேற என்ன உளுந்து, அதை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வறுத்து வச்ச தேங்காய் ரெண்டையும் சேர்த்துட்டு இந்த பாவை வந்து இதில் ஊற்றி அப்படியே கிண்டி பூரணத்தை ரெடி பண்ணிக்குவோம். கரண்டி அப்படி திருப்பி வச்சுக்கோங்க. இப்படி கிண்டிக்குவோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா பாவு நல்லா கெட்டியான பாவாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு நம்ம கலந்துக்கணும். நான் எல்லாம் ஊற்றி கலந்தவுடனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே கலவை அருமையாக நம்ம இது பாவு ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. இதை தான் கொழுக்கட்டைக்குள்ளே வச்சு உருட்டை போகிறப்ப கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணுவோம். கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணுறது வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நான் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சாதான் மாவுல ஊற்றி அப்படியே கிண்ட முடியும். சாஃப்டாக நல்லாயிருக்கும் பிடிக்க. எல்லாத்தையும் காமிக்கிறதுக்காண்டி நான் உங்களுக்கு தண்ணியையும் காமிக்கிறேன். மாவு ரெடி பண்ணுறதுக்காண்டி ஒரு அகலமான பாத்திரத்தில் 1/2 கிலோ மாவு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம இடியப்ப மாவு இருக்குல்ல, அதுதான் கடையில் கிடைக்கும். கேட்டிங்கன்னா இல்லைன்னா மாவாக வேணாலும் நீங்கள் அடிச்சுக்கலாம். இது 1/2 கிலோ. இப்போ தண்ணி கொதிச்சோடனே கொண்டாந்து ஆப்பையில் முனக்கம்பை திருப்பிக்கிட்டு அப்படியே கிண்டணும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிண்டணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகும். நான் ஒரு கையிலே வச்சுக்கிட்டு பண்ணுறதுனால உங்களுக்கு பாருங்கள், இப்படி ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு ஆப்பையில் இப்படி கிண்டிக்கிங்க. யாராவது ஒருத்தர் ஊற்ற சொல்லி நீங்கள் கிண்டிக்கிங்க. ஆப்பம் இல்லாதவங்க கரண்டியில் கிண்டிக்கிங்க. இப்படி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கெட்டியாக இருக்கணும், சப்பாத்தி மாவு மாதிரி. அப்போ தான் கொழுக்கட்டை உருட்டை வந்து இங்கே பாருங்கள், மாவு வந்து கெட்டியாக இருக்கணும். இப்படி ஊற்றி தான் ரெடி பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு கிண்டுவோம். நான் வந்து இது பண்ண முடியலை எனக்கு, ஒரு கையினால் நான் கிண்டிக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா தண்ணியும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிண்டிட்டேன். இப்போ பாருங்கள், இப்படி அமுக்கி வச்சிடணும். இங்கே பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை இப்படி பிடிக்கிற அளவுக்கு மாவு நல்லா ரெடி ஆகணும். எப்படி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அதனால் அப்படியே அமுக்கிடுங்க. இதுதான் பதம். அமுக்கி வச்சுட்டு நம்ம பிடிக்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கிட்டோ இல்லை நெய் தொட்டுக்கிட்டோ நம்ம கையில் வெள்ளாங்கையில் உருட்டி கொழுக்கட்டையை வச்சு வச்சு பிடிக்க வேண்டியதான். இப்படி கையில் நடுவில் வச்சுக்கிட்டு பூரணத்தை அதில் அள்ளி வச்சு உருட்ட வேண்டியதான். இங்கே பாருங்கள், எப்படி சப்பாத்தி மாவு மாதிரி கரெக்டாக வந்து பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிணைஞ்சிக்கணும். அமுக்கி வச்சுக்குவோம். பாருங்கள், கொழுக்கட்டை உருட்டுறதுக்காண்டி பாப்பா வாங்கி கொடுத்தால அக்கா பொண்ணு, அந்த ஸ்டாண்டை தான் நான் வச்சு பயன்படுத்த போகிறேன். ஸ்டாண்டில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், மாவு ரெடியாகி அமுக்கின மாவு, அப்புறம் பூரணம் ரெடி பண்ணோம் இல்லையா அது. இப்போ எப்படி கொஞ்சமாக பால் மாதிரி கொஞ்சமாக மாவை பாருங்கள் உருட்டி இப்படி சின்னமாக பால் மாதிரி உருட்டிக்குங்க. உருட்டிக்கிட்டு இப்படி உள்ளாங்கையில் வச்சு இப்படி செஞ்சிங்கன்னா அழகாக சாஃப்டான கொழுக்கட்டை உங்களுக்கு ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் பூரணத்தை வைக்கணும். பூரணத்தை அதில் வச்சு இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணணும். பாருங்கள், சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. இந்த மாதிரி அழகாக சின்ன சின்னமாக ஊற்றிக்கிங்க. திரும்பவும் சொல்கிறேன், கையில் மாவு ஒட்டவே இல்லை பாருங்கள். அவளை பக்குவமாக நான் கிண்டியிருக்கேன். இப்படி பால் மாதிரி ஊற்றிக்கிட்டு நம்ம சின்ன பிள்ளையில மண்ணில் பானை சட்டி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சுக்குங்க. இப்படி அழகாக செஞ்சுக்கிட்டு இதுக்குள்ளே நம்ம பூரணத்தை வைப்போம். இந்த வச்சுட்டோம் பார்த்தீங்களா? இப்போ பூரணத்தை அப்படியே அமுக்கி விட்டு மாவை அப்படியே கோழி வர அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூடிக்குங்க. மாவை அப்படி மூடினீங்கன்னா அழகான கொழுக்கட்டை வந்துடும். இப்படியே நவத்தி நவத்தி அழகான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் உருட்டினோடனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வந்து கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு வந்து இட்லி பானையில் தண்ணி வச்சு துணி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், உருட்டின கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து அதில் வச்சு க்ளோஸ் பண்ணுவோம். குட்டி குட்டி கொழுக்கட்டையாக உருட்டிட்டேன். ஏற்கனவே இது வந்து வெந்த மாவு தான், கிண்டையிலே சுடு தண்ணியில் தான் கிண்டணும். அப்படியே மூடியை வச்சு மூடிடுவோம். மூடனோடனே வெந்தோடனே காமிக்கிறேன். இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்ப்போம். சூப்பராக வந்திருக்கு. கையில் ஒட்டவே இல்லை மாவு. நல்லா புசு புசு புசுன்னு வந்துட்டு எடுத்த உடனே தட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். நீங்கள் கொழுக்கட்டை பூரணம் செய்யலை ஏலக்காய் சேர்க்கலையே நினைக்கலாம். இது நான் ஃபுல்லாகவே பசங்களுக்காண்டி தான் செஞ்சு காமிச்சேன். அதுவும் வீட்டில் பெரிய பிள்ளையான பிள்ளைங்களுக்கு அவசியம் கொடுக்கலாம்னு செஞ்சு பார்த்தேன். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் ஏலக்காய் வாடை சில பிள்ளைங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. அதனால தான் நான் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேருங்க. முக்கியமாக அந்த கொழுக்கட்டையில் ஒரு விஷயமே இருக்குது. என்னென்னா, இந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம வீட்டில் பெரிய பிள்ளையாயிருக்காங்கள இப்போ பிள்ளைங்க, அவங்களுக்கு உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி இப்படி கொடுக்கலாம். ஏன்னா அந்த இடுப்புக்கெல்லாம் நல்லா வலுப்படுத்தும் இந்த உளுந்துங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் நம்ம உளுந்தங்கஞ்சி களி இதெல்லாம் கிண்டி கொடுப்பாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டேங்குதுங்க. அதனால் இப்படி சாப்பிட்டா இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்படி சாப்பிட்டா கொழுக்கட்டையை கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க பாருங்க பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க. கணிஞ்சு உள்ளேறி இருக்க பூரணமாக கணிஞ்சு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவசியம் அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்புறம் கொஞ்சம் கால் கையெல்லாம் முறிஞ்சு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த உளுந்த கொழுக்கட்டையை கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இருந்தாலும் பெரிய பிள்ளையான பிள்ளைங்களுக்கு கட்டாயம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது.
நான் எப்படி செஞ்சனோ இதே மாதிரியே செஞ்சு கொடுத்து எல்லாருக்கும் கொடுங்க. விநாயகர் சதுர்த்தியும் வித்தியாசமாக இப்படி ஒரு பிடிச்சி கொழுக்கட்டை வைங்க, விநாயகர் நல்லா சாப்பிடுவார். அப்புறம் வீடியோ வந்து கரெக்டாக பாருங்கள், அப்போ தான் என்ன செஞ்சுருக்கேன்னு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.